சொல்லு. Hi friends.
Hi friends, இப்போ வந்து பார்க்க போறீங்க நம்ம குறவை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அந்த குறவை மீன் உயிரோட இருக்குது. நான் தான் பிடிச்சின்னு வந்தேன் இந்த மழை சீசனில். வரேன் குறவை மீன் நான் பிடிச்சின்னு வந்தேன் மழை காலத்தில்.
ஐயோ தோழி குதிக்குது. நீ புடிச்சுன்னு வந்த மழை காலத்துல. இப்ப மழை பெய்யுது.
ஃப்ரெண்டு அப்போ பிடிச்சி உயிரோட
அப்ப புடிச்சிட்டு வந்து ஒன்னும் உயிரோட இருக்கு.
இதை வந்து நான் திலோண்டு திலோண்டா பிடிச்சி வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ இதுதான் எனக்கு பிடிச்சது.
இரு குதிக்குதா பாக்கலாம்.
சரியான குறவை இதெல்லாம்.
எல்லாம் செத்து போயிடுச்சா? உயிரோட இருக்கா? ஐயோ செத்து போயிடுச்சுப்பா.
உயிரோட இல்லையா? இதெல்லாம் உயிரோட இருக்குது போல.
இருக்குதா?
இது பாவலாம், இது செத்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் உயிரோட இருக்குது. இது செத்துச்சா? ஐயோ, தலை செத்துட்டனா?
ம் ம். ஐயோ ஐயோ ஐயோ, தண்ணி ஊத்துறோன்னா அதுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு போல.
இன்னொரு ஆறு, இன்னொரு ஆறு,
உயிரோட இருக்கு. ஐயோ ஐயோ கீழே போட்டா.
இன்னொரு ஆறு. இது என்னமா ஒழுகுது?
ஆமா, அதை பிடிக்க முடியாது உன்னால. கீழே போட்டான்னா
ரேர் எப்படி அதில் வாழ்றான் வாழ்றான் வாழ்றான்.
செத்துச்சா? கட்டு இங்க கட்டு.
இரு இரு, நான் எந்த குத்துட்டு வரேன்.
ஆ
எவ்வளவு காசு?
ஐயோ குதிக்குதுடா குதிக்குதுடா. வெளியே வரணுமா?
ஏய், எல்லாம் வெளியே வரக்கூடாது. எனக்கு சுச்சி தடல இருக்குது பாருங்க.
4 மீன் உயிரோட இருக்கு, மத்ததெல்லாம் செத்து போயிடுச்சு.
இதுல இருக்குமா?
ஆ இருக்கா?
இது இது ரேர் இல்ல போங்களா? வேற எது ரேரு? இதுக்கு கொஞ்சம் ஹெல்த் வேணும்.
மேல வர. ஏன் அது இருக்குது அதுல? கே குச்சி வெளியே வந்துச்சு.
ஆ
புடி புடி புடி.
வெளியே வர செத்துருவீங்க.
எல்லாத்தையும் பிடிச்சி அதில் போட்டானா? ஏய், தூக்கின்னு வாங்க, எங்கன்னா எகிரி குச்சிட போகுது.
இங்க வா. இப்ப பாரு, இப்ப எல்லாத்தையும் சாவடிக்க போறாங்க. என்ன பண்ண போற?
ஐயோ, புடிக்கிட்டு பாரு, புடிக்கிட்டு பாரு.
அருவாமனை வந்துச்சு பாரு, அருவாமனை வந்துச்சு.
என்ன அருவா வருது வர?
அவ்வளவுதான்,
குழம்பு வைக்கிறதுக்கு அரிஞ்சு சரி விளையாடுங்க, விளையாடுங்க.
குழம்பு வைக்க போறாங்க.
பல்லே பல்லே.
உள்ள உழுந்துச்ச வெளிய.
யோ, அந்த பெரிய மீன் லாஸ்ட் ஆட நான் விளையாடுவேன்.
என்னது? எத்தனைக்கு இது? என்ன
ஐயோ ஐயோ குதி பாரு எப்படி குதிக்குது இது.
டவுன்காரன் வேற வரான், அவனையும் ஆளை காணும்.
டேய்,
குச்சி வெளியே வரப்போகுது.
இதுல நீயும் ரேரா போ.
அங்க பாரு ஒண்ணு குதிக்குது.
உள்ள போன போய் ரேராகிறாங்க.
வெளியே போயிடுச்சா?
பெரிய மீன் எனக்கு வேணும்.
பெரிய மீன் வேணுமா? குழம்பு வைக்க புடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னா இன்னும் பெரிய மீன் வேணும்ன்ற வளர்க்கறதுக்கா இதெல்லாம்?
அதெல்லாம் கிடையாது.
அதில் ஒரு பெரிய மீன் இங்க எடுத்துக்கோ.
ஆமா, வளர்க்கலாம் கூடாது, அப்புறம் செத்து போயிடும், வேஸ்டா போயிடும். ஏய் பூரா முட்டு மீன் எடுத்துன்னு நான் வளர்ப்பேன்.
கையெடு. கையெடு. இது குதிக்குதா பாப்பா.
பெரிய
இப்ப பாரு எப்படி குதிக்க போகுது பாரு.
கூட்டு போலாமா மீன் ஃபுட்டு?
அதெல்லாம் சாப்பிடாது.
எங்கேயோ வித்துட்டு அங்க வாங்கிட்டு வந்துக்கிறாங்க இவங்க.
வேற மீன் ஃபுட்டை வேற போடுறான்.
பாதம் மட்டும் பாதம்
ஆ பாதாமா?
ஓகே,
மலந்துறானா மலந்துறான்.
எல்லாம் செத்து போயிடுச்சா? அங்க பாரு எப்படி குதிக்குது பாரு.
சாவல சாவல
கையெடு.
முடிச்சுட்டான்
செத்து போயிடுச்சா?
முடிச்சுட்டான். வேற
எல்லாம் செத்து போயிடுச்சே.
ஓ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் செத்து போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குறவை மீன் போட்டு அஞ்சு குழம்பு வைக்க போறாங்க. உயிருடன் குறவை மீன் குழம்பு ஆஞ்சாச்சு.
என்னோட ஃப்ரெண்டு போறாங்க.
வேற வெளியே வரதுக்கு ட்ரை பண்ணுது.
ட்ரை பண்ண வர்றேன். நான் இப்போ நான் ஒரு மீன் எடுத்து தரேன், அது நீங்கள் நான் ஒரு மீன் எடுத்து தரேன்.
காமி.
அந்த மீன் நீங்கள் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்லை அத்துன்னு ஆசைப்படுறீங்களா நீங்க சொல்லுங்க.
ம் ம்
ஜெயிண்ட் ஜெயிண்ட் அங்க ஜெயிண்ட் ஜெயிண்ட்
என்ன பேரா? ஜெயின்ட் அது பேரு.
ஜெயிண்ட். இந்த மீனுங்க இது வச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆ செத்து போயிடுச்சாதா?
செத்து போல, உயிரோட இருக்குது பாரு, ஏதோ
எங்க? ஆமா.
உயிரோட இருக்குது, வச்சுக்கோங்க நீங்களும். அதனால மழை சீசன்ல குடிக்கிறது
நம்ம ஒரு வாட்டி காஞ்சிபுரம் போனோமே,
ம்
அப்போ அந்த காஞ்சனா பொண்ணு குழம்பு வச்சு வச்சு.
ஏன் அங்க போட்டியே மண்ணில்?
ஆமா, அப்படிதான் பரட்டி வைக்கணும். சாம்பல் இருந்தா போட்டு பரட்டி
என்ன மசாலாவாது?
ஆ
இறக்கலாம்.
மண்ணில் போட்டு வச்சுட்டியே.
அப்படி இருந்தாதான் அது பிடிக்க முடியும்.
அம்மா ஜெயிண்ட் வருமா? இது ஜெயிண்ட் உள்ளக்குதா? தெரியுதா கிளியரா?
இது அது குதிக்குதா பார்க்கலாம் வெளியே.
புடிச்ச ஜெயிண்ட்டுமா அது?
ஆ
செமையா இருக்கு.
வெளியே குதிக்கவே மாட்டேங்குது இல்ல? கௌஷிக், மீனெல்லாம் காப்பாத்திட்டியா? பாரு, விட்டா வெளியே வந்துடும். அப்படியே வெளியே வந்துச்சுன்னா வழுக்கி வழுக்கி வந்துடும். எடுக்க முடியாது உன்னால. பத்தியா, பத்தியா?
ஏய்.
அவ்வளோதான், அவ்வளோதான். ஐயோ, பாத்தியா, அது எப்படி ஓடுது நைஸா விட்டது.
அழகா இருக்குமா?
ஆ?
அழகா இருக்கு.
அதான் வள வளன்னு இருக்கும் அப்படியே, அது வழுக்கும் அப்படியே, அது நீ பிடிக்கவே முடியாது.
புஷ்மா. அம்மா, அம்மா, அம்மா.
பாத்தியா?
ஐயோ.
இது வளர்க்க முடியாது கௌசி.
எல்லாம் செத்து போச்சு. ஆயா சாவடிச்சிட்டு.
ஆயா எல்லா மீனையும் என்ன பண்ணிட்டாங்க? குழம்புக்காக கட் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்மளுக்கு ஒரே ஒரு மீன் தாங்க.
எல்லா மீனையும்.
நான் அதை காப்பாத்திட்டேன். டான், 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 டான்.
காப்பாத்திட்டு எங்க காமி?
இது பாருங்களா?
உயிரோட இருக்கா, செத்துச்சா? ஐயோ, உயிரோட இருக்குடா, உயிரோட இருக்குடா.
துள்ளுது, செம்ம பெருசு இது. குறவை.
குறவை மீன். ஓகே, நம்ம சேனலை
நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டி விடுங்க.
ஓகே.
பாய்.